வர வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ஸ் கலெக்ஷன் எல்லாமே வந்துடும். உங்களுக்கு வேணுமாக்கிற கலெக்ஷன் எது வேணுமோ கீழே கூட கமெண்ட் பண்ணுங்கள், நான் கொண்டு வந்துடும். ஓகேங்களா? பொறுமையாக தான் வளரும். இப்போ இந்த சைஸ் வாங்குறீங்கன்னா இது வந்து செடியில் உங்களுக்கு எல்லாத்துலேயும் காய் இருக்கும். ஓகேங்களா? என்ன பார்த்தீங்கன்னா காய் இருக்கும், மொட்டை மாடியிலே வச்சுக்கலாம். நீங்கள் டேஸ்ட்டாக இருக்குது. நாமளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரூட்லாம் வந்து கட் பண்ணி இந்த மதர் பிளான்ட்லாம் உங்களுக்கு அதனால வந்து பார்த்தீங்கன்னா மரத்தோட சைஸ் நான் காட்டுறேங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு மரத்தோட சைஸ் பண்ணுறது. இந்த துளிரை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மெலுசு மெலுசாக இலை இருக்கும். இது வந்து இது மாதிரி கட் பண்ணி எடுத்துடணும். நிறைய பேர் இது வளர இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராஃப்டிங்க்கு கீழே வந்திருக்கு, அதனால் இது கட் பண்ணி எடுத்துடணும். பிளான்டேஷன் பண்ணும்போது இது வரைக்கும் நீங்கள் பிளான்டேஷன் பண்ணிட்டீங்கன்னா அந்த மாதிரி வராது. கொஞ்சம் நல்லா லென்த்தியாக ஃப்ரூட் நல்லா பெருசு பெருசாக வரும். Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள், புது புது வீடியோக்கள் எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரூட் கலெக்ஷன் ஆகுது, ஒரு ஃப்ளவர் கலெக்ஷன் ஆகுது, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன் வந்து சொல்கிறேன்னா வச்சுக்கோங்க, நமக்கு இன்னுமே மழை வரல, இங்கே ரெயின் வரல. வர வர வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ஸ் கலெக்ஷன் எல்லாமே வந்துடும். உங்களுக்கு வேணுமாக்கிற கலெக்ஷன் எது வேணுமோ கீழே கூட கமெண்ட் பண்ணுங்கள், நான் கொண்டு வந்துடும். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த மாதிரி பிளான்ஸ் வேணுமோ அனைத்து வகையான ஃப்ரூட்ஸும் நம்மகிட்ட கிடைக்கும். ஒரு ரேரான அரிய வகையான பழச்செடி வேணுமோ நம்மகிட்ட கிடைக்கும். ரேர் ஃப்ரூட்ஸ் வேணுமோ அது கிடைக்கும். உங்களுக்கு வந்து ஃப்ளவர் கலெக்ஷன் வேணுமோ அது கிடைக்கும். உங்களுக்கு எது வேணுமோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்குங்க. நீங்கள் நேரடியாக வந்து கூட நம்ம நர்சரிக்கு வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நம்ம நர்சரி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி. ஓகே, அந்த தருமபுரிலேருந்து ஒகேனக்கல் போகிற ரூட்டில் ஒல்லா வந்து ஒரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர்ஸில் ஒல்லா இருக்குது. ஓகேங்களா? ஒரு வில்லேஜில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட பெரிய நர்சரி தான். உங்களுக்கு என்ன செடி வேணுமோ நேரடியாக வந்தீங்கன்னா பார்த்து பிடிச்சி செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ஓகேங்களா? இல்லை ஆன்லைனில் வாங்கணும்னு நினச்சி நம்மக்கிட்ட ஆன்லைன் டெலிவரி இருக்கான்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி பண்ணிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? உங்களுக்கு என்ன மாதிரி செடிகள் வேணுமோ அனைத்து வகையான செடிகள் நம்மக்கிட்ட இருக்குது. அது வேணுமா கூட ப்ரைஸ் லிஸ்ட் வேணும்னா வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்ற மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் வந்துடும். அதோட ப்ரைஸ் எல்லாமே தெரியும். நீங்கள் பார்த்து புக் பண்ணிங்கன்னா நாங்கள் மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலிமா நாங்கள் அனுப்பிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணுமாக்கிற பிளான்ஸ் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வாங்க, என்னென்னா நம்மக்கிட்ட ஃப்ரெஷ்ஷாக பிளான்ட் இருக்குது. ஒரு தோட்டத்துக்கு வைக்கிறதாவது இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மொட்டை மாடியில் வைக்கிறதாவது எல்லாமே தெளிவாக சொல்லுவோம். பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே நான் காட்டுவேன். நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா மட்டும் தான் முடியும். ஓகேங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் தெளிவாக பொறுமையாக பார்த்தீங்கன்னா அதோட செடியோட சைஸு, அது எப்படி வளர்க்கணும், எந்த மாதிரி முறையில் வளர்த்தா உங்களுக்கு நல்லா வரும், எப்படி எத்தனை நாள் உரம் கொடுக்கணும், எந்த மாதிரி மருந்து ஸ்ப்ரே பண்ணணும் எல்லாமே சொல்லுவேன் சொல்லுவேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அவக்கோடாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அவக்கோடான்னு சொல்லுவாங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் பட்டர் ஃப்ரூட். ஓகேங்களா? வெண்ணெய் பழம் தமிழில் சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வளருமான்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே டிராபிக்கலில் வளரக்கூடியது தான். ஓகே, நல்லா வெயிலே கிளைமேட்டில் வளரும். நிறைய பேர் வந்து மலையில் தான் நம்பி வளரும். ஏற்காடு, கொடைக்கானல், அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடகு, இந்த மாதிரி பிளேஸில் தான் வளருமான்னு கேட்டிங்கன்னா இது வந்து எல்லா ஊர்லேயும் வளரக்கூடிய பிளான்ட் தான். இது நம்ம ஊருக்கெல்லாம் ஃப்ரூட் வருமான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரூட் வரும். ஓகேங்களா? இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு அவகோடா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடைக்கானல், ஏற்காடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு நூறு காய் காய்க்குதுன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது டு ஐம்பது காய்க்குள்ளேயே காய்க்கும். ஓகேங்களா? ரொம்ப பெருசாக ஆக உடனே வந்து ஃப்ரூட் அதே மாதிரி நிறைய காய்க்குமானலாம் எதிர்பார்க்க முடியாது. ஓகேங்களா? இந்த அவகோடா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஃப்ரூட்டோட வந்து ஏன் அந்த அவகோடா சொல்கிறாங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஜூஸ் போடுவாங்க மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஜூஸ் போட்டு குடிக்கிறாங்க.
உடம்புக்கு நல்லா ஒரு வைல்டு ஃப்ரூ ஃப்ரூட்னு கூட சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு உடம்புக்கு நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடியது. இந்த பழத்தோட செடி வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா விதை செடியும் வந்து நம்மக்கிட்ட இல்லைங்க, ஒன்லி வந்து ஒட்டு செடி மட்டும் தான். ஏன்னா விதை செடி வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு வருஷம் டு ஒரு எட்டு வருஷத்துல தான் உங்களுக்கு வந்து ஃப்ளவரிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். மினிமம் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து ஃப்ரூட்டிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும், ஃப்ளவரிங் எல்லாம் இறக்க ஆரம்பிக்கும். ஆனால் நம்மக்கிட்ட வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட் ஓகேங்களா, எல்லாமே ஒட்டு செடி தான். உங்களுக்கு இது மட்டும் இல்லைங்க, நீங்கள் பார்க்கலாம், இது எல்லாமே பிளான்ட் எல்லாமே இருக்குது. நீங்கள் தோட்டத்தை வைக்கணும்னு ஆசைப்பட்டால் கூட தோட்டம் கூட வைக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு மலை சைடு ஓரமாக இடம் இருக்குது தம்பி, ஒரு ஒரு தோட்டம் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், எது போட்டால் நமக்கு பெனிஃபிட்டாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஒரு மலை சைடு இருக்கிறவங்க இது மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது பிளான்டேஷன் பண்ணிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு த்ரீ இயர்ஸில் வந்து வந்து ஃப்ளவரிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். உங்களுக்கு ஈல்டு நல்லாவே எடுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயும் நல்லா மூவிங் ஆகக்கூடிய ஒரு பழம், ஒரு எக்ஸ்போர்ட் ஆகுது இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கள் மார்க்கெட்டிங் ஆகுது எல்லாமே வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அவகோடா பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு பெஸ்ட்டு தான். இது எல்லாமே கிராஃப்டிங் பிளான். நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு பெங்களூர் சைடில் நிறைய பேர் வாங்கி வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரம் பிளான்ட் கிட்ட நம்ம கொடுத்துருக்குங்க. சூப்பராக வளர்ந்துருக்கு. அடுத்து வந்து ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் வரும்போது நம்ம அது கூட போய் லேண்டில் போய் பார்க்கலாம் ஓகேங்களா. அந்த ஃபார்மரை போய் டேரெக்டாக கூட மீட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவகோடாவோட பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன வெரைட்டின்னு கேட்பாங்க ஓகேங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெக்சிகன் ஆஸ் இருக்குது, அப்புறம் வந்து வெஸ்ட் இந்தியன் ஓகேங்களா. இந்த மாதிரி இதுலேயே வந்து பர்பிள் அவகோடா இந்த மாதிரி வெரைட்டிஸ் அடிக்கிட்டே போகலாம். நம்மக்கிட்ட இப்போ நான் காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இந்தியன் அவகோடா ஓகேங்களா. நம்ம கேட்லாக்கில் இது மட்டும்தான் இருக்கும். ஆஸ் வெரைட்டி கூட இருக்குது ஓகேங்களா. ஒரு இருபது முப்பது பிளான்ட் இருக்குது. வேணுமாக்கிறவங்க அதை மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம் ஓகேங்களா. இந்த வெஸ்ட் இந்தியன் அவகோடா வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வச்சு வளர்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா ஒரு ட்ரம்மு வேணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு லிட்டர் ட்ரம்மோ இல்லை இரநூறு ட்ரம்மோ இருந்தால் மட்டும் தான் நீங்கள் வளர்க்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெயில் காலம் முடிஞ்சு போச்சு. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா டேரெக்டான சன்லைட்டில் வைக்கலாம் ஓகேங்களா. நீங்கள் நிலத்தில் வைக்கும்போது டேரெக்டான சன்லைட்டில் வச்சாவே வளரும், பொறுமையாக தான் வளரும். இப்போ இந்த சைஸ் வாங்குறீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து கிராஃப்டட் பிளான்ட்னால உங்களுக்கு வந்து மூணு அடியா நாலு அடியா ஒன்றா கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆகுங்க. நிறைய பேர் தம்பி வாங்கி வச்சு தம்பி ஒன்றுமே வளரல, கொஞ்சம் பொறுமையாக தான் வளர்ந்து ஒரு அடி தான் வளர்ந்துருக்குன்னு கேட்டிங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஸ்லோவான க்ரோத்தாக தான் இருக்கும். அப்புறம் வளர ஆரம்பிச்சுன்னா ஃபாஸ்ட் க்ரோத் ஆயிரும் ஓகேங்களா. இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் அவகோடா வந்து லீஃப் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட்டு. நம்ம வந்து எதுவுமே விதை செடி தரதில்லை. நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம், எல்லா இடத்துல வச்சுக்கலாம். இப்போ பிளான்ட்டோட சைஸில் எந்த மாதிரி இருக்குன்னு நான் காட்டுறேன். பிளான்ட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு அடி இருக்குங்க. ஒரு அடி டு ஒன்றரை அடி ரெண்டு அடி இருக்குது. மேக்ஸிமம் டூ ஃபீட் ஹைட்டில் இருக்குது, ரெண்டரை அடி இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா விதை செடி ஓகேங்களா. விதை போட்டது பார்த்தீங்கன்னா தெரியும், இது விட விதை போட்டது ஓகேங்களா. விதை போட்டது வந்து விதையிலேருந்து வளர்ந்தது. அதுக்கு இது வந்து ஒன் இயராக ஒரு சிக்ஸ் மந்த் ஒன் இயர் ஆனால் வளர்த்த பின்னால் இதில் வந்து கிராஃப்ட் பண்ணியிருப்பாங்க ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒட்டு உங்களுக்கு அப்படியே பக்காவாக தெரியும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா தெரியும் we grafting எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் we grafting தான். இந்த பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளான்டேஷன் பண்ணும்போது கண்டிப்பாக இது வரைக்கும் பிளான்டேஷன் பண்ணி ஆகணும் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் பிளான்டேஷன் பண்ணியிருந்தால் இங்கே வர வந்து இங்கே ஒரு துளிர் வரும், பிரான்ச் வரும், எல்லாமே நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டே ஆகணும். பிளான்டேஷன் பண்ணும்போது இந்த கிராஃப்டிங் வரைக்கும் பிளான்டேஷன் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த தொந்தரவும் வராதுங்க ஓகேங்களா. இதுதான் பிரச்சனை. நிறைய பேர் தம்பி இது வாங்கின்னு போய் இது வரைக்கும் நட்டுருவாங்க, அப்போ இந்த செடி வளராது, இது நல்லா ஃபாஸ்ட்டாக வளர்ந்துடும், ஃப்ரூட்டே வரல அப்படின்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. தெளிவாக எல்லாமே வீடியோவில் கிளியர் கட்டாக சொல்லியிருக்கேன் ஓகேங்களா.
அவகோடா பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி ரெண்டு செடி இல்லைங்க. நீங்கள் பார்க்கலாம், அங்கே வந்து பாருங்கள் எவ்வளோ செடி இருக்குன்னு அப்படியே லைனாக காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். எல்லாமே கிட்டத்தட்ட ஆயிரம் ரெண்டாயிரம் பிளான்ட் இருக்குது நம்மக்கிட்ட இருக்குது. வேணுமா குறவங்க வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைனும் வாங்கிக்கலாம். இல்லை வந்து பல்காக குவான்டிட்டி எனக்கு வேணும்னா ப்ரைஸ் கண்டிப்பாக ரெடியூஸ் பண்ணி தரேங்க ஓகேங்களா. இல்லை நர்சரிக்கு வேணுன்னா கூட நம்மக்கிட்ட வந்து வாங்கிட்டு போகலாம் ஓகேங்களா. தரமான கன்றுகள் வேணும்னா அவகோடா வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வளர்த்து வச்சுருக்குங்க. வேணுமா கூட வாங்கிக்காங்க. வாங்க அடுத்த செடியை பார்க்க போகலாம். நீங்கள் அது அடுத்தது பார்க்குறது பார்த்தீங்கன்னா தைவான் பிங்க் கொய்யா ஓகேங்களா. அந்த கொய்யா பழத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு கொய்யானா இப்போ மார்க்கெட்லேயும் பார்த்தீங்கன்னா அது போயிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தைவான் பிங்க் ஓகேங்களா. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் கொய்யா ஓகேங்களா. ரெட்டு டைமண்ட் கொய்யான்னு சொல்லுவாங்க, ஜப்பான் கொய்யான்னு சொல்லுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் போயிட்டு இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதிகமாக மக்கள் விரும்பி அதிகமாக வந்து நிலத்தில் வைக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தைவான் பிங்க். ஏன் தைவான் பிங்க் வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன செடியிலே பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக நிறைய காய் வரும். பார்த்தீங்கன்னா எவ்வளோ காய் வச்சுருக்குன்னு பாருங்கள் நீங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஓகேங்களா. பிளான்ட்டோட ஹைட்டை பார்த்தீங்கன்னா ஒரு அடி தான் இருக்குது ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு அடி டு ஒன்றரை அடி தான் இருக்குது. எவ்வளோ காய் வச்சுருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் காய் எல்லாமே காய். ஏன்னா நீங்கள் வாங்க போகிற செடியில் நான் கொடுக்க போகிற செடியில் உங்களுக்கு எல்லாத்துலேயும் காய் இருக்குது ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா காய் இருக்கும். மொட்டை மாடியிலும் வச்சுக்கலாம். நீங்கள் டெரஸ் கார்டன் வைக்கிறது இருந்தால் ஒரு சிக்ஸ்டீன் இன்ச் பாட் இருந்தாவே போதும். மொட்டை மாடியில் நீங்கள் கொய்யாப்பழம் பறித்து சாப்பிட்லாம் ஓகேங்களா. ஒரு பழம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கிராம் டு முந்நூற்றம்பது கிராம் வரைக்குமே காய்க்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அரை கிலோ கூட காய்க்கும். அது நம்ம பிளான்ட்டை வளர்க்குறத பொறுத்து. ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய பிஞ்சுகள் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து பிஞ்சுகள் எல்லாமே வந்து சின்ன செடியை விட்டிங்கன்னா உங்களுக்கு செடியோட க்ரோத் கம்மியாக இருக்கும் ஓகேங்களா. இப்போ இந்த மாதிரி சைட் இருக்கா அந்த பூ பிஞ்செல்லாம் பிச்சு விட்றணும். இப்படி பார்த்தீங்கன்னா எப்படி பிக்கணும்னு பாருங்கள். இந்த மாதிரி பூ பிஞ்சு விட்டுறணும். கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஃபீட் ஹைட் பண்ணோன்னே நீங்கள் இந்த கொனையெல்லாம் கட் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா பிரான்ச் ஓப்பன் ஆகும் ஓகேங்களா. அடுத்து பிரான்ச் ஓப்பன் பண்ணி திரும்ப கட் பண்ணி விட்டிங்கன்னா பூ காய்கள் நல்லா எடுக்கும், நல்லாவே இருக்கும் ஓகேங்களா. இந்த காய் சைஸே பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஏன் பாருங்கள், சின்ன செடியில் இவ்வளோ காய் வந்துருக்குன்னா பெரிய செடி ஆகும்போது எந்த அளவுக்கு ஃப்ரூட்டோட சைஸ் பெருசாகும்னு பார்த்துக்கோங்க ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா தைவான் பிங்க் பிங்க் கலரில் இருக்கும். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா சதைப்பற்று அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கிற சீட்ஸ் எல்லாமே கம்மியாக இருக்கும் ஓகேங்களா. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மருக்கு யாருக்குன்னா விவசாயத்துக்கு வேணும்னு நினச்சின்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம தேனி, திண்டுக்கல், மதுரை சைடு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்மருக்கு நிறைய பேர் கொடுத்துருக்குங்க. நம்ம தருமபுரிலேயும் நிறைய பேர் கொடுத்துருக்குங்க. உங்களுக்கு பல்காக குவான்டிட்டி வேணும்னா கண்டிப்பாக வந்து ப்ரைஸ் ரொம்ப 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 கம்மி ஓகே, குறைந்த விலையில் தரங்க. நீங்கள் தம்பி ஒரு செடி வாங்கிட்டு எந்த ரேட்டு கேட்குறீங்க, கம்மி பண்ண முடியாது ஓகேங்களா. மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு செடியோ இல்லை வந்து இரநூறு செடியோ இருந்தால் மினிமம் நூறு செடி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் கம்மி பண்ணி கொடுக்குறோங்க. பெஸ்ட்டான ப்ரைஸ் ஓகேங்களா. பிளான்ட் ஒரு செடி ரெண்டு செடியில் கிட்டத்தட்ட டென் தௌசண்ட் பிளான்ட் நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது ஓகேங்களா. ஒரு பத்தாயிரம் பிளான்ட் கிட்ட தைவான் பிங்க்கு பெஸ்ட்டான குவாலிட்டியில் தோட்டத்துக்கு நேரக்குன்னா தைரியமாக நடலாம். அதே மாதிரி பேசிங் எந்த மாதிரி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இடைவெளி ஒரு ஏழுக்கு ஏழு வச்சிங்கனாவே போதும் ஓகே. நிறைய பேர் அஞ்சுக்கு அஞ்சு கூட வச்சுருக்காங்க, ஏழுக்கு ஏழு கூட வைக்கிறாங்க. இதே மாதிரி ஒரு செடி ஒரு ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட்டுட்டிங்கன்னா போதும். ஒரு எவ்வளோ செடி பிடிக்குதோ ஒரு ஏக்கருக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குன்னு கரெக்டாக கால்குலேஷன் தெரில, அது சொல்கிறேன். அதுக்கான பார்த்தீங்கன்னா நெட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தோட்டத்தையே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு மாதிரி எடுத்துக்கிறாங்க. ஃப்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டன் கணக்கு ஒரு டன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ லாபம் தரக்கூடிய என்ன எக்கச்சக்கமாக காய்கள் வரும், நல்ல மார்க்கெட்டிங்கு.
சூப்பராக இருக்கும். யாருக்குன்னா விவசாயம்னா ஒரு நீங்கள் வேணும் ஐம்பது செடி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், வெள்ளைப்பூச்சி தாக்குதல் மட்டும்தான் வரும். அதுக்கு நீங்கள் மருந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கினா போதும். நல்ல ஃப்ரூட்டு, நல்ல ஈல்டு, நல்லா வந்து ப்ராஃபிட் பார்க்கலாம். ஓகேங்களா? ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் பார்க்கணும், நல்ல ஒரு லாபம் பார்க்கணும்னா இந்த தைவான் பிங்க்கு மார்க்கெட் பண்ணலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கரா அஞ்சு ஏக்கரா நெட்டு பிளான்டேஷன் பண்ணால் போதும், சூப்பராக வளர்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து நமக்கு யாருக்குன்னா வேணும்னு நினச்சா ஒரு பிளான்ட் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை வந்து பத்து பிளான்ட் வேணாலும் வாங்கிக்கலாம், எவ்வளோ வேணுமோ வாங்கிக்கலாம். வேணுமாக்கிறவங்க பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே பார்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே காட்டுறேன் உங்களுக்கு. செடி எல்லாமே இது ஃபுல்லாகவே அதுதாங்க. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பிஞ்சுகளோட சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட ஒன்றரை அடி ரெண்டு அடியிலேயே பிளான்ட் இருக்குது, மூணு அடியிலையும் இருக்குது. நீங்கள் பார்க்கலாம், இது ஃபுல்லாகவே அதுதான். ஏன்னா பிளான்ட் ஸ்டாக் இருக்கா தம்பி, வீடியோ மட்டும் தான் காட்டுறீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. நீங்கள் பார்க்கலாம், இது எல்லாமே அதுதாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு லைனில் இருக்குது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட எவ்வளோ செடி வேணுமோ நீங்கள் வந்து வேணுமாக்கிற செடி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? தைவான் பிங்கை பொறுத்த வரைக்கும் அவைலபிள் இருக்குது. யாருக்குன்னா வேணும்னா கனெக்ட் பண்ணி வைக்கலாம். வாங்க நெக்ஸ்ட்டு செடியை பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கொய்யான்னு சொல்லுவாங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கொய்யான்னு சொல்லுவாங்க, இல்லைனா வந்து ரெட் கொய்யான்னு சொல்லுவாங்க. ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெட் ப்ளஸ் கொய்யான்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கருப்பாக இருக்கும். நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு வந்து லீஃப் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா மற்ற கொய்யாலாம் பற்றி பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் இருக்கும். இந்த கொய்யாவை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெட் கலரில் இருக்கும். பார்க்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஃபுல்லாக பெருசானா கூட இதே மாதிரி தான் இருக்குங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் கூட வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெட் கலர் கருப்பு கலரில் இருக்கும், ஒல்லாவும் ரெட் கலர் இருக்கும், ஃபுல்லாகவே ரெட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இதில் பூ பிஞ்சுகள் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எக்ஸாம்பிளுக்கு இங்கே பாருங்கள், இங்கே காய் எடுத்திருக்கா, அங்கே பாருங்கள், இதுக்கு கலர் பார்க்கலாம் நீங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஓகேங்களா? டார்க் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர்லையும் அந்த ரெட் கலரில் இருக்குது. இங்கே பாருங்கள், பெரிய பெரிய காய், சின்ன செடியிலே காய்கள் வரக்கூடியது. நிறைய பேர் கேட்பாங்க, தம்பி உங்ககிட்ட மட்டும் காய் வருது, எங்கிட்ட காய் வர மாட்டேங்குதுன்னு. நாங்கள் கரெக்டாக வந்து மருந்து ஸ்ப்ரே பண்ணி உரம் கொடுத்தீங்கன்னா போதும். ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொய்யா செடியாவது எல்லா செடிக்கும் நீங்கள் மருந்து உரம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். கலர் மாறுது பாருங்கள், அப்படியே அந்த கலர் வந்து ரெட் கலர் ஆகும். ஒல்லா நீங்கள் வந்து இப்போ காயை கடிச்சா கூட ஒல்லா பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்கும். ஓகேங்களா? பழம் பழிச்சுன்னா இன்னும் டம டேஸ்ட்டாக இருக்குது. நாமளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரூட்லாம் வந்து கட் பண்ணி இந்த மதர் பிளான்ட்லாம் உங்களுக்கு காட்டியிருப்போம். ஓகேங்களா? எப்படிலாம் ஃப்ரூட் இருக்குது, எந்த மாதிரி சைஸ் இருக்குன்னு. இதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்லா கிரி பால் மாதிரி ரவுண்ட் ஷேப்லேயும் வருது. அப்புறம் வாழை தைவான் பிங்க் மாதிரி வால் ஷேப்லேயும் வருது. நல்லா ஒரு டேஸ்ட்டான ஒரு பழம் தான் இது. மொட்டை மாடியில் டெரஸ் கார்டனில் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் டெரஸ் கார்டனில் வச்சுக்கலாம். இப்போ வந்து மொட்டை மாடியில் வைக்கும்போது ஒரு பதினாறு இன்ச் பாட்டு இருந்தாவே போதும். அதிலே நம்ம வந்து பீட்ரூட் கொய்யா பறிக்கலாம். நம்மக்கிட்ட வாங்க நிறைய பேர் பீட்ரூட் கொய்யா வாங்கியிருப்பீங்க, நிறைய பேர் ஃப்ரூட் வந்திருக்கும். எப்படி டேஸ்ட் இருக்குது நீங்களே சொல்லுங்கள். ஓகேங்களா? இந்த பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். ஒரு செடி ரெண்டு செடி இல்லைங்க, நீங்கள் பார்த்துட்டே வரலாம். இது எல்லாமே அதே இருக்குது, சூப்பராக இருக்குது. அது ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் கிட்டத்தட்ட மூணு அடியிலையும் இருக்குது, ரெண்டு அடியிலையும் இருக்குது. ஏன்னா தம்பி இது ஏன்னா இப்போ ஹைட்டாக இருக்குது. நாங்கள் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எந்த பிளான்ட் நல்லா மெ மெச்சூராக நல்லா ஹைட்டாக இருக்குது, துளிர் வருது, பிரான்ச் வருது, அந்த பிளான்ட்டை தான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம் பார்சல். பூ பிஞ்சு இருக்கிறத நாங்கள் சென்ட் பண்ணாலும் என்ன பண்ணுவீங்கன்னா நீங்கள் அந்த பழம் பழுக்கிற வரைக்கும் அதிலே வச்சுருக்கீங்க. அப்புறம் என்ன பண்ணுதுன்னா அதை வந்து பழம் அந்த சத்து வ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பழத்துக்கு உறிஞ்சி எடுக்கனால செடியே வளராது, அப்புறம் செடி செத்து போயிடும். இதுதான் பிடிச்சதுங்க. ஓகேங்களா? பழம் இருக்கிற செடி வாங்கினா கூட நீங்கள் பழத்தை பிச்சு விட்டு வைங்க ஃபஸ்ட்டு ஒரு டூ மந்த்ஸு, அப்புறமா நீங்கள் ஃப்ரூட் விட்டுக்கலாம். ஓகேங்களா? பிளான்ட்டோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக தரமாக பீட்ரூட் கொய்யா இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்த செடியை பார்க்க போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா காலப்பதி சப்போட்டா ஓகேங்களா. சப்போட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய டைப் சப்போட்டா இருக்குது ஓகேங்களா. ஒரு பிளாக் சப்போட்டா, ஒயிட் சப்போட்டா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விப்படாத சப்போட்டா இருக்கலாம் நம்மக்கிட்ட, பனானா சப்போட்டா. அந்த மாதிரி இந்த காலப்பதி சப்போட்டா வந்து ஃபார்மருக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதனால ஒரு புது டைப்பில் வளரக்கூடியது. சப்போட்டா மரத்தானே ஏன்ப்பா தம்பி இந்த ஹைட்டில் கொடுக்குறீங்க, இதோட சின்னது இல்லையா, கம்மி ரேட்டில் இல்லையான்னு கேட்பாங்க. இதோட பெரிய சைஸ் சப்போட்டா செடி வாங்கி வச்சிங்கன்னா போதும், பொறுமையாக தான் வளரும். இப்போ கிட்டத்தட்ட இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆன பிளான்ட் ஓகேங்களா. ஏன்னா ஒன்றரை வருஷம் ஆன பிளான்ட்டு பொறுமையாக தான் வளரும். நம்மக்கிட்ட வாங்கினதா கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக தான் வளர்ந்துட்டு வரும், உடனே காய் வராது ஓகேங்களா. உடனே காய் வரும், பட் ஆனால் ஒரு ரெண்டு பிஞ்சு தான் எடுக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இதில் பூ பிஞ்சு எடுத்திருக்கா, இது உடனே தம்பி காய் வருமானு கேட்டிங்கன்னா இது பூ கொட்டிடலாம், காயும் வரலாம். உங்களுக்கு நிறைய ஒரு செடிக்கு ஐம்பது காய் இருபது காய் வரும்னா மினிமம் டூ இயர்ஸ் ஆனால் தான் நல்லா வரும். ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆனால் தான் உங்களுக்கு வந்து எல்லாமே ஃப்ரூட் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். தோட்டத்துக்கு வைக்கிறீங்க சப்போட்டா வந்து ஒரு ஒரு ஏக்கரை வைக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த ரகம் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபேமஸாக போகுது. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மரத்தோட சைஸ் நான் காட்டுறேங்க, பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு மரத்தோட சைஸ் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு டென் ஃபீட் ஹைட்டில் இருக்குது. ஆனால் பிரான்ச் இருக்குது, ஃபுல் ஃப்ரூட் இருக்குது ஓகே. ஆனால் ஃப்ரூட் இன்னொரு மரமும் இருக்குது, அதுவும் நான் காட்டுறேன். இந்த மரத்தை வந்து பார்த்தீங்கன்னா டெரஸ் கார்டனில் வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா டெரஸ் கார்டனில் வைக்கலாம். ஒரு பதினாறு இன்ச் பாட்டு இல்லைனா ஒரு இரநூறு லிட்டர் ட்ரம் இந்த இதுதான் போதும், சூப்பராக வளர்க்கலாம். சப்போட்டாவோட பிளான்ட்டோட ஹைட்லாம் பார்த்துக்கலாம், நீங்களே எல்லாமே பார்க்கலாம். கிட்டத்தட்ட என் ஹைட்டுக்கு கிட்டே இருக்குது ஓகேங்களா. நல்லா ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு மேலவே சூப்பரான பிளான்ட்ஸ் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு பிளான்ட்லாம் எடுத்து வச்சு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி தான் இருக்கும் ஓகேங்களா. நல்லா தரமான பிளான்ட்ஸு. நம்மக்கிட்ட நிறைய பேர் சப்போட்டா பிளான்ட் வாங்கியிருப்பீங்க, உங்களுக்கு எப்படி ரிசீவ் ஆயிருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க இதோட பிளான்ட்டை வந்து எப்படிலாம் வரும், எந்த சைஸ் வரும்னு பார்க்கலாம். நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா அந்த காலப்பதி சப்போட்டோட பெரிய பிளான்ட். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பெரிய பிளான்ட்னா இது வந்து நாங்கள் லேண்டில் வச்சுருக்கோங்க மதர் பிளான்ட்டுக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஃப்ரூட் ஆகுதுன்னு நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லா கிளைகளிலும் வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக வந்து பூக்கள் எடுத்துருக்குங்க பாருங்கள். எல்லாமே பூக்கள், எல்லாமே காய். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா காய்கள் வந்துகிட்டே இருக்கும். இதோட ஷேப்பு பார்த்தீங்கன்னாவே தெரியும் ஓகே. அதனால் இந்த மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அடுத்து இந்த மாதிரி ஆகி இன்னும் கொஞ்சம் நல்லா லென்த்தியாக ஃப்ரூட்டு நல்லா பெருசு பெருசாக வரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே மேலெலாம் பார்க்கலாம் ஓகேங்களா. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் ஃப்ரூட்டு இன்னும் மேலெலாம் ஃப்ரூட் நிறையவே இருக்குது. நிறையா வந்து பார்த்திங்கன்னா அணில் இங்கெல்லாம் நிறைய வந்து அணில்லாம் மேக்ஸிமம் அணிலே நிறையா சாப்பிட்றோம். நிறையா வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாங்களும் ப அறுத்து பழுக்க வச்சுருக்கோம். அது போல் பார்த்திங்கன்னா நிறைய அணிலை மேக்ஸிமம் கோதி போட்டுரும். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தா ஏன் இந்த மாதிரி காய்க்குதுன்னா தண்ணி நல்லா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் தண்ணி வர்றோங்க ஓகே. ஏன்னா ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே ரோஜா செடிக்கு வர தண்ணி ஃபுல்லாக இங்கே வரதுனால தண்ணி நல்லா விட்டிங்கன்னா மட்டும் தான் இந்த மாதிரி நல்லா காய்க்கும். தம்பி நான் வச்சுருக்கேன் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கலர் ஆச்சு, பூச்சி புழு வந்துருக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கலர் மைய உழுது வெள்ளை பூச்சிலாம் வந்துருக்குன்னா கம்பல்சரி இங்கே மருந்து ஸ்ப்ரே பண்ணி தான் ஆகணும். ஒரு ஃபிஃப்டீன் டேஸோ ஒன் மந்த்ஸ்க்கோ ஒன்ஸோ வந்து பார்த்திங்கன்னா மருந்து ஸ்ப்ரே பண்ணால் தான் செடிகள் இந்த மாதிரி இருக்கும் ஓகேங்களா. ஏன்னா ஒரு செடி நட்டுறாங்க, அப்புறம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆனால் கூட எதுவுமே உரம் பண்ண மாட்டாங்க. தம்பி தண்ணி மட்டும் தான் ஊற்றினா எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து சுற்றி செடிக்கு கொத்தி விட்டு ஆட்டு எருவோ மாட்டு எருவோ தொழு உரங்கள் ஏதோ ஒன்று வைக்கலாம், இல்லை டிஏபி உரம் வைக்கலாம். உங்களுக்கு எந்த உங்களுக்கு பக்கத்தில் எது கிடைக்குதோ அதை வச்சிங்கன்னா போதும். செடிக்கு ஏதோ ஒரு சத்து கொடுத்தீங்கன்னா நல்லா ஃபாஸ்ட்டாக வளர ஆரம்பிக்கும் ஓகேங்களா. இந்த செடியை பொறுத்த வரைக்கும் நமக்கு சூப்பரான பிளான்ட்ஸ் வேணுமாக்கிற புக் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்த செடியை பார்க்க போகலாம்.
அடுத்து நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஓகேங்களா. ஆப்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு என்னென்ன ரகம் வரும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரகம் வருங்க ஓகேங்களா. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா ஆப்பிள், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர்எம் நைன்டி நைன் ஓகேங்களா. அரிமா சாகர் என்ற கண்டுபிடிச்ச வெரைட்டி இமாச்சல பிரதேஷ் ஓகேங்களா, அந்த வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா அண்ணா ஆப்பிள். இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் ஓகேங்களா. நல்லா வந்து வெயிலில் வளரக்கூடிய ரகம் தான். இது நம்ம ஊர் கிளைமேட் நிறையா தடவை தம்பி வந்து ஆப்பிள் செடியில் வருமானு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வருது. ஏன்னா பார்த்தா மொட்டை மாடியே நமக்கு காய் வச்சிருக்க வீடியோ நான் போட்டிருப்பேன், ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருப்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரிய வீடியோவும் நான் ஒன்று போட்டிருப்பேன். நீங்கள் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், நீங்கள் போய் பாருங்கள் ஓகேங்களா. இது எத்தனை நாள் வரும்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒட்டு செடி. ஏன்னா பார்த்தீங்கன்னா கிராஃப்டோட ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டோட பார்த்துக்கோங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சீலிங் பிளான்ட். இது ஆப்பிள் வந்து பார்த்தீங்கன்னா விதைச்செடி ஓகேங்களா. இந்த விதைச்செடி மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒட்டு கட்டி இருப்பாங்க. இது எல்லாமே கிராஃப்டிங், ஒரு we grafting பண்ணியிருப்பாங்க ஓகேங்களா. நிறைய பேர் பிளான்டேஷன் பண்ணும்போது இது வரைக்கும் பிளான்டேஷன் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு கீழேருந்து தான் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகும். இப்போ வந்து சீலிங் பிளான்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செடியில் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு, அப்போ தான் அது புரியும். நிறைய பேர் தான் பாருங்கள். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் சைடில் வருதான் வருது ஓகேங்களா. இந்த பக்கம் தான் பிளான்ட் இருக்குது, இந்த பக்கம் சைடில் வருதா. இந்த துளிரை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மெலுசு மெலுசாக இலை இருக்கும். இது வந்து இது மாதிரி கட் பண்ணி எடுத்துடணும். நிறைய பேர் இது வளர விட்ருவாங்க. இது இந்த அண்ணா இந்த செடி வளர்றதோட ஆப்பிள் செடி வளர்றதோட கீழே இருக்கிற அந்த விதை செடி வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக வளர்ந்துடும். அப்புறம் வந்து ஃப்ரூட்டே வராது ஓகேங்களா. அது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நடுறதை வந்து எந்த மாதிரி இடத்துல நடலாம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டைரெக்டான சன்லைட்லேயே வச்சு நடலாங்க ஓகேங்களா. மினிமம் ஒரு ஆறு மணி நேரம், ஒரு ஆறு மணி நேரம் டு அஞ்சு மணி நேரம் வெயில் அடிக்கிற இடத்துல நீங்கள் தாராளமாக பிளான்டேஷன் பண்ணலாம். அதே மாதிரி தண்ணி இருக்கிற இடத்துல நடக்கூடாது ஓகேங்களா. ஆப்பிள் செடிக்கு தண்ணி இருந்தால் வேறு அழுக்கள் வரும் ஓகேங்களா. அதனால் பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கிற இடத்துல நிறையவே கூடாது ஓகேங்களா. தண்ணி மெயினாக எங்கே மேடான பகுதி இருக்கோ அந்த மாதிரி பிளேஸில் நட்டிங்கன்னா போதும், சூப்பராக இருக்கும். ஃப்ரூட் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் எல்லாம் இப்போ எடுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அடுத்து டிசம்பர், இது ரெண்டு டைமில் வந்து ஃப்ளவரிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். இப்போ வர செப்டம்பரில் கூட இது எல்லாத்துலேயும் பூக்கள் எடுக்கலாம் ஓகேங்களா. இல்லைனா மினிமம் வந்து ஒன் ஒரு வருஷம் ஆனால் உங்களுக்கு ஃப்ளவரிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். இது எல்லாம் தம்பி அந்த கொட்டி போச்சு தம்பி இந்த மாதிரி இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் எல்லாம் எல்லாமே பிச்சு விட்றணும் ஓகேங்களா. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இலையே இல்லைன்னா சுத்தமாக இலையெல்லாம் பிச்சு விட்டிங்கன்னா போதும், நியூ லீஃப் ஓப்பன் ஆகி இந்த மாதிரி வரும் ஓகேங்களா. நியூ லீஃப் ஓப்பன் ஆகி நல்லா பெருசு பெருசாக வரும். இதோட இலையை பார்த்துக்க நல்லா திக்னஸாக தெரியும் ஓகேங்களா. அடியில் பார்த்தீங்கன்னா மாவு மாதிரி இருக்கும், திக்னஸாக இருக்கும். மற்ற ஆப்பிள் இந்த மாதிரி இலை வராது ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா வெயில் தாங்கிறதுக்குனே இது ஒரு இது இந்த மாதிரி இலை ஸ்ட்ராங்காக இருக்கும் ஓகேங்களா. இதோட டெசர்ட் ஆப்பிள் இருக்குது, அப்புறம் கோல்டன் டெசர்ட், இந்த மாதிரி நிறைய ஆப்பிள் ரகத்தை நிறைய இருக்குது ஓகேங்களா. இது ஒரு பெஸ்ட்டான ரகம்னு சொல்லலாம். மொட்டை மாடிக்கும் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம் ஓகேங்களா. ஒரு பாட்டில் வைக்கிறதுனா எந்த மாதிரி பாட்டு வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டீன் இன்ச் பாட்டு இல்லை ஒரு டுவெண்ட்டி இன்ச் பாட்டு இருந்தால் போதும். பெஸ்ட்டாக வளர்க்கக்கூடிய ஆப்பிள் தான் இந்த அண்ணா ஆப்பிள். கண்டிப்பாக யாராவது ஃப்ரூட் வந்திருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அடுத்த செடியை பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா முள் சீத்தா ஓகேங்களா. சீத்தாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப் சைஸ் சீத்தா இருக்குது ஓகேங்களா. அடிக்கிட்டே போகலாம். ஒரு முள் சீத்தா, ராமர் சீத்தா, ரெட் ரெட் சீத்தா, அட்டிமோயா சீத்தா, செரிமோயா, ராமர் சீத்தால ரெட்டு, நார்மல் சீத்தா, இந்த மாதிரி வெரைட்டிஸ் அடிக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு சீத்தாவுக்கும் ஒவ்வொரு பெனிஃபிட் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செடிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதோட தன்மையெல்லாம் சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த முள் சீத்தா எடுத்திங்கன்னா பார்த்தீங்கன்னா கேன்சருக்கு ஒரு மருந்தாக பயன்படக்கூடிய ஒரு சீத்தா. ஏன்னா பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான ஒரு ஃப்ரூட்டுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா கேன்சரே வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணக்கூடிய ஒரு சீத்தான்னு சொல்கிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா புற்றுநோயே தள்ளக்கூடிய ஒரு நோயின்னு சொல்லலாம். ஓகேனா அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீத்தாப்பழத்தில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. முள் சீத்தா பற்றி யாராவது தெரியும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லீஃப்லேருந்து எல்லாமே இந்த லீஃபில் கூட யாரும் மூலிகை கூட தயாரிக்கிறாங்க. ஓகேங்களா இந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இலையில வந்து பார்த்தீங்கன்னா மூலிகை தயாரிக்கிறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து நமக்கு எத்தனை நாள் காய் வரும்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மக்கிட்ட வந்து கிராஃப்டட் பிளான்ட் தான். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட் கட்டினா இங்கே பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங். இது வந்து பார்த்தீங்கன்னா ராமர் சீத்தாவில் கிராஃப்ட் பண்ணியிருப்பாங்க. ராம் சீத்தா இருக்குங்களா, அதில் கிராஃப்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இந்த பக்கம் வர்றது மட்டும் தான் செடி. பிளான்டேஷன் பண்ணும்போது கம்பல்சரி பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டுக்கு மேலே தான் மூடி க்ளோஸ் பண்ணி நீங்கள் நடணும். கிட்டத்தட்ட ரெண்டு அடி நோண்டி இது வரைக்கும் பிளான்டேஷன் பண்ணி நட்டிங்கன்னா தான் நல்லா வளரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ இந்த செடி வந்திருக்கா, இதில் பாருங்கள், இது ரெண்டு இலையும் வேறு மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த இலை வேறையா, இதுதான் முள் சீத்தா. இது வந்து பார்த்தீங்கன்னா ராமர் சீத்தா இலை. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராஃப்டிங்க்கு கீழே வந்திருக்கு. அதனால் இது கட் பண்ணி எடுத்துடணும். பிளான்டேஷன் பண்ணும்போது இது வரைக்கும் நீங்கள் பிளான்டேஷன் பண்ணிட்டீங்கன்னா அந்த மாதிரி வராது. இது வந்து உடனே பூ பிஞ்சுகள் எடுக்கும். ஒரு சிக்ஸ் மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங்கெல்லாம் வரும். ஆனால் கொட்டி போயிடும். மினிமம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிட்ட ரெண்டு வருஷம் கிட்ட வந்தால் தான் நல்லா ஃப்ரூட் வரும். ஓகேங்களா ஃப்ரூட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு டு அஞ்சு கிலோ வரைக்குமே பெருசு பெருசாக காய்க்குது. ஒரு சீத்தாப்பழம் ஒரு வந்து பலாப்பழம் எந்த மாதிரி சின்னதாக காய்க்குமோ அந்த மாதிரி காய்க்கிறது தான் இந்த முள் சீத்தா. ஓகேங்களா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா விதைகள் கம்மியாக இருக்கும். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா சதைப்பற்று அதிகமாக இருக்கும். இது வந்து டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த மாதிரி டேஸ்ட் இருக்குது. முள் சீத்தா நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. ஒரு பழம் கூட இப்போ ஐம்பது ரூபா நூறுரூபா அந்த மாதிரி தான் விற்கிறாங்க. நீங்கள் வந்து நீங்கள் தள்ளுவண்டியில் போய் எங்கன்னா மலையோர சைடு போனீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஓகேங்களா முள் சீத்தா பொறுத்த வரைக்கும் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம். டெரஸ்கான் வைக்கும்போது என்ன பண்ணால் ட்ரிம் பண்ணி விடணும். இது மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு பிரான்ச் ஓப்பனாக நல்லா ஃப்ரூட் வரும். ஓகேங்களா முள் சீத்தா பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட சூப்பரான தரமான பிளான்ட்ஸ் இருக்குது. மருத்துவ குணம் நிறைந்த ஒரு பழம். ஓகேங்களா வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா வாங்க அடுத்தது போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய கலெக்ஷனோட சந்திக்கலாம். ஓகேங்களா நியூ நியூ பிளான்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்குது. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் டு பதினஞ்சு நாள். ஓகேங்களா நிறைய பேர் கேட்குறீங்க ஜே தேர்ட்டி த்ரீ பெருசு வேணும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்லாம் வேணும். எல்லோரும் நோட் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக எல்லா பிளான்ஸும் கொண்டு வருவோம். இந்த வெயிட் பண்ணிங்கன்னா போதும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜூன் பதினஞ்சு. ஓகே ஆனால் அது வரைக்கும் டைம். அதுக்குள்ளே எல்லா பிளான்ஸும் கம்பல்சரி கொண்டு வந்துடுவோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட நிறைய பிளான்ஸ் இப்போ இல்லை. ஏன்னா தண்ணிலாம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விலைக்கு வாங்கி தான் ஊற்றுறாங்க. இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே நீங்கள் ரோஜா செடியாவது ஒரு பழச்செடியாவது கிட்டத்தட்ட ஃபுல்லாகவே நிறைய செடிகள் இருக்குங்க. எல்லாத்துக்குமே அங்கே தண்ணி விட்டு தான் நாங்கள் இருக்குங்க. உங்களுக்கு கம்பல்சரி எல்லாமே பிளான்ஸ் நாங்கள் கொடுத்துட்டே இருப்போங்க. ஓகேங்களா உங்களுக்காக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிளான்ஸ் வேணுமோ எல்லாமே கொண்டு வந்துட்டு இருப்போம். உங்களுக்கு செடிகள் வேணால் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், ஆன்லைன்லையும் வாங்கிக்கலாம். நம்மளோட பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம். ஓகேங்களா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வாங்கின செடிகள்லாம் எப்படி இருக்குது, ப்ரைஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய பேர் ரெகுலர் கஸ்டமர்லாம் இருப்பீங்க. ஓகேங்களா இதுமேலுக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வார வாரம் ஒவ்வொரு செடிகள் ரெண்டு செடிகள் வந்து ஃப்ரீயாக தரப்போகிறேன். ஒரு ரெண்டு செடின்னா அது பெரிய பெரிய பிளான்ஸ். ஓகேங்களா சின்ன பிளான்ஸு கிடையாது. கமெண்ட் போடுறவங்களுக்கு ஓகேங்களா என்னென்ன மாதிரிலாம் கமெண்ட் போடுறீங்க, யாருக்கு கமெண்ட் இதாகுதோ அது ஓகேங்களா ஆட்டோமேட்டிக்காக இதாகும். ஓகேங்களா அந்த மாதிரி நான் செட் பண்ண போகிறேன். விருப்பமாக்கிறவங்க வந்து கலந்துக்கலாம். ஓகேங்களா இதோட உங்களுடைய வருவது கதிர்வேல். Bye bye friends.